வணக்கம். உங்கள் மீனாட்சி ராமசாமி நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்து விட்டேன். கதையின் தலைப்பு மாவுக்கடை மாதவன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் அழுத்திடுங்கங்க. சரி, கதைக்கு போகலாம் வாங்க. மாவுக்கடை மாதவன். மாவுக்கடை மாதவனின் மகளுக்கு திருமணம். மாப்பிள்ளை வீட்டார் கேட்ட சீர் முப்பது சவரன் நகைகளும் மூன்று லட்சம் ரொக்கமும் முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள புடவையும் வாங்க முடியாமை மாதவனுக்கு. அந்த மாவுக்கடைக்காரருக்கோ மாதந்தோறும் முழிப்பிதுங்கிய செலவுகள். அவர் காலில் சுற்றிய பாம்புகளாய் அவரை சுற்றி கொண்ட கடன் தொல்லைகள். மனக்கவலைகளை மறைத்தே மகள் மாலாவை நகைக்கடைக்கு அழைத்து வந்த மாதவனோ மகிழ்ச்சியுடன் வாங்கி தந்தார் மகளின் மனதிற்கு பிடித்த நகைகளை. மகள் கைகளிலே வளையலை ஏற்றும்போது சிவந்திடுமோ கைகள் என துடித்த மாதவன், அம்மாடி வலிக்கிறதா என்று கேட்டார் தவித்த மனதோடு. கழுத்திலே அட்டிகையை மாட்டி அவள் அழகு பார்த்திட, இருக்குகிறதா பெண்ணே என்று கேட்ட மாதவன், செல்லமே சரியில்லை என்றால் சொல்லிவிடு, மாற்றிடுவோம் இவற்றை என்றார் பாசத்தோடு. ஆமப்பா, வலிக்கிறது, ஆனால் கைகளை அல்ல என் மனதை என்றாள் மகள் மாலா. ஆமப்பா, இருக்கத்தான் செய்கிறது, ஆனால் என் கழுத்தை அல்ல உங்கள் கழுத்தை இந்த கடன் சுமை யாலே என்றாள் மகள் மாலா கண் கலங்கியபடி. ஆமப்பா, மாற்றி விடுவோம், ஆனால் இந்த நகைகளை அல்ல அந்த மணமகனை என்றாள் மாலா. தந்தையின் தோளில் சாய்ந்த மாலா அடிநாக்கிலே நஞ்சும் நுனிநாக்கிலே அமுதமும் வைத்தே பேசும் அவர்களை நான் கண்டு கொண்டேன் தந்தையே, அதுவும் வெகு தாமதமாக. தடங்களுக்கு மன்னியுங்கள் அப்பா, இந்த வரன் வேண்டாம் என்றார். அவர்கள் கரும்பான என் தந்தையை கரும்பான என் தந்தையை ஒட்ட பிழிந்து சாராக்கி ருசிக்கத் துடிப்பவர்கள் என தெரிந்து கொண்டேன் என்று சொல்லியே நகைகளை விட்டுவிட்டு தந்தையின் கைகளை பிடித்தபடி கடையை விட்டே வெளியே வந்தாள் அந்த ஒரு தந்தையின் நிலையறிந்த மகள் மாலா. நன்றி.